விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே. கலங்காதே திகையாதே விசுவாசியே, கலங்காதே திகையாதே விசுவாசியே. கல்வாரி நாயகன் கைவிடாரே, கல்வாரி நாயகன் கைவிடாரே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் நாளாகிய இந்த நாளுக்கான வேத பகுதி பரிசுத்த லூக்கா பதினேழாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கடுகு விதையளவு விசுவாசம். இந்த வேத பகுதியை குறித்து தியானிப்பதற்கு முன்பதாக இதன் சில ஆழமான ரகசியங்களை அறிந்து கொள்வது நமக்கு மிகுந்த உபயோகமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் சொல்ல அது உங்களுக்கு கீழ்ப்படியும் என்ற வசனத்தில் சொல்ல என்ற வார்த்தையின் மூல மொழியாகிய கிரேக்கத்தின் அடிப்படையில் அதனை பார்க்கும் பொழுது முழுமை அடையாத வினைமுற்றாக பயன்படுத்தப்படுகின்றது. அதாவது தி இன்கம்ப்ளீட் பெர்ஃபெக்ட் டென்ஸ் என்பதாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது ஒரு செயல் நடந்து முடியும் வரை விடாமல் அதனை செய்து கொண்டே இருத்தல், சொல்லிக்கொண்டே இருத்தல் என்று பொருள்படும். இரண்டாவதாக பார்க்கும் பொழுது கடுகளவு விசுவாசம் என்பதாக குறிப்பிடவில்லை, கடுகு விதையளவு விசுவாசம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. விசுவாசத்தின் அளவை அல்ல, விசுவாசத்தின் தன்மை போன்றவற்றை குறித்து காணப்படுகிறது. மூன்றாவதாக பார்க்கும் பொழுது அது நம்முடைய கண்கள் காணும்படியாக இருக்கும் என காண்கிறோம். வேரோ தண்டோ கிளைகளோ இல்லையெனில் அது விதையாகவே இருந்திருக்க முடியாது. நம்முடைய விசுவாசமும் இது போலத்தான். உள்ளத்தில் வேரூன்றி உடல் முழுவதற்கும் அது பரவியிருக்க வேண்டும். ஆவிக்குரிய வளர்ச்சியை பெற்றிருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கும் பொழுதுதான் நாம் எதற்காக முழு விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும் என்ற காரியத்தை தேவன் நம் கண் முன்பதாக கொண்டு வருவார். அது தேவனுடைய நாமம் மகிமைக்காகவும் அதன் மூலம் தேவனுடைய சித்தம் நம்முடைய வாழ்வில் நிறைவேறும்படியாகவும், மேலும் இதற்காக நாம் ஏறெடுக்கின்ற ஜெபம் அது நடக்கும் வரை தொடர்ந்து ஏறெடுக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அதற்கான கிரியையும் சரியான வழியிலே செய்து கொண்டாகவும் இருக்க வேண்டும் என்று நாம் காண்கிறோம். விசுவாசமாயிருந்து தேவனுடைய சித்தம் நம் வாழ்வில் நிறைவேற நம்மை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் தாமே இந்த நாளின் தியானத்தை நமக்கு ஆசீர்வதித்துக் கொடுப்பாராக. ஆமென்.